Karate hussaini karate பயிற்சி கொடுப்பவர். திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார். சின்ன திரையில் சில நிகழ்ச்சிகளிலும் தோன்றியிருக்கிறார். இவருக்கு இரத்த புற்றுநோய் இருப்பதாக தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அமெரிக்கன் கல்லூரியில் விவேக்குடன் படித்தவர். படிக்கும் போதே கராத்தே மீதுள்ள ஆர்வத்தால் பயிற்சி எடுக்க ஆரம்பித்தார். உசேனின் முதல் திரைப்பட அறிமுகம் பாலச்சந்தர் இயக்கிய புன்னகை மன்னன் திரைப்படம். அண்மையில் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளிக்கையில், எனக்கு இரத்த புற்றுநோய் இருக்கிறது. இது என்னுடைய ஜெனடிக் பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது வைரஸால் வந்திருக்கலாம். ஒரு நாள் வாழ்வதற்கு ரெண்டு யூனிட் ரத்தமும் பிளேட்லெட்ஸும் வேண்டும். நான் இன்னும் கொஞ்ச நாள் தான் உயிருடன் இருப்பேன். எனக்கு புற்றுநோய் இருப்பது தெரிந்தவுடன் ஃபேன்ஸ் மற்றும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு ஆறுதல் கூறினார்கள். ஆனால் நான் மன தைரியத்துடன் இருக்கின்றேன். நான் பத்து நாள் வாழ்ந்தால் கூட என்ன சாதிக்கலாம் என்று யோசிப்பேன். உயிர் வாழ பாசிபிலிட்டிஸ் இல்லை. கடவுள் கொடுத்ததை நான் சந்தோஷமாக எடுத்துக்கிட்டேன். என்னுடைய ஒரே ஒரு ஆசை, என்னுடைய மாணவர்கள் ஒருத்தராவது ஒலிம்பிக் மெடல் வாங்கணும். நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு யாரிடமும் கையேந்த மாட்டேன். நான் கராத்தே பயிற்சி கொடுக்கும் இடத்தை விற்கலாம் என்று முடிவு செய்திருக்கிறேன். பவன் கல்யாண் இங்குதான் கராத்தே பயிற்சி எடுத்தார். எனவே இந்த இடத்தை வாங்கி என் ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் கொடுக்க வேண்டும். என்னுடைய சிலையை இங்கே வைக்க வேண்டும். அப்படி செய்தால் அவர் உண்மையான மாணவன். அதே போல விஜய்க்கும் ஒரு கோரிக்கை, தமிழ்நாடு முழுவதும் வீட்டுக்கு ஒரு வில்வித்தை வீரர் வீராங்கனைகளை உருவாக்க வேண்டும். அப்படி செய்தால் அவர் உண்மையான தலைவர் என்று தனது கடைசி ஆசை மற்றும் கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்.